Welcome to S A kitchen. Hi friends, இன்றைக்கி நான் பீக்கங்காய் ரெசிபி வந்து சொல்ல போகிறேன். பீக்கங்காய் கடைவது இல்லைன்னா பீக்கங்காய் சட்னி எப்படி வேணாலும் நான் சொல் சொல்லிக்கலாம். ரொம்ப ஈஸி தான். பாருங்கள், நான் ஒரு பீக்கங்காய் எடுக்கல, அதில் வந்து பாதி தான் எடுத்திருக்கேன். அந்த மீதி பாதி வேற ஒரு ரெசிபி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகா, வர மிளகாவும் போட்டுக்கலாம், சீரகம். பாருங்க, மேலே அந்த முள்ளு மாதிரி இருக்கிறது மட்டும் அந்த தோல் வந்து சீவி போட்டுக்கலாம். இங்கே இருக்கிற பொருளெல்லாம் வந்து குக்கரில் ஒரு கால் சொம்பு தண்ணி விட்டு குக்கரில் வந்து மூணு விசில் விட போகிறோம். பாருங்க, இந்த மாதிரி பெருசு பெருசாகவே கட் பண்ணால் போதும். ஏன்னா அது வெந்த உடனே மிக்சியில தான் அடிக்க போகிறோம். இல்லைன்னா மத்து இருந்தாலும் மத்து போட்டு நல்லா கடையலாம். இந்த மாதிரி ஒரு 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 மீடியமான ஒரு தக்காளி வந்து எடுத்து நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இது வந்து மூணு விசில் விடும். பீக்கங்காய் வந்து சில பேர்த்துக்கு வந்து எப்படி செய்யறதுன்னு தெரியாது, அதனாலேயே வந்து அது வாங்காமே இருப்பாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. பாருங்க, மூணு விசில் வரட்டும். நாம் வந்து தாளிக்கிறதுக்கு தேவையானது எடுத்து வச்சிடலாம். பெரிய வெங்காயம் ஒன்று, கருவேப்பிலை, மல்லி, கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இதில் வந்து எந்த மசாலாவும் எதுவுமே ஆட் பண்ண போகிறது இல்லைங்க, மிளகா காரம் மட்டும்தான். ஏன்னா நான் போடுற ரெசிபி எல்லாமே மசாலா ஆட் பண்ணாமல் வித்தவுட் மசாலா மட்டும்தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். மசாலா வந்து எதுலேயுமே ஆட் பண்ண மாட்டேன். பாருங்கள், நல்லா வந்து குக்கரில் வெந்துருச்சு. அது வந்து மிக்சி கப்பில் போட்டு கல் உப்பு போட்டு எல்லாம் தூள் உப்பும் போடலாங்க. தேவையான அளவு உப்பு போட்டு சும்மா ரெண்டே டைம் இப்படி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணால் ஓகே, அவ்வளோதாங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். அரைச்சி வச்சுட்டு அடுத்து தாளிக்கலாங்க. எண்ணெய் விட்டு கடுகு போட்டாச்சு. பாருங்க, கடுகு வந்து பொரியுது. பொரிஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு வந்து போடலாம். கடலைப்பருப்பு லைட்டாக வந்து வறுத்து விடலாம். ஏன்னா லைட்டாக ஒரு ஒரு கோல்டன் கலர் வந்த உடனே வெங்காயம் வந்து போட்டுக்கலாங்க. வெங்காயம் போட்டு அதுவும் நல்லா வதக்கி விடலாம். ஏன்னா இது குழம்பு வந்து ரொம்ப நேரம் கொதிக்க போகிறதில்ல. தாளித்து கொதி வந்த உடனேவே ஆஃப் பண்ணி போட போகிறோம். அதனால் வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி வதங்கணும். பாருங்க, கடலைப்பருப்பும் நல்லா ஒரு கோல்டன் கலர்ல நல்லா அது செவந்து வந்திருக்கு. வெங்காயம் வந்து நல்லா வெந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சிருந்த அந்த பீக்கங்காவோட ஒரு மிக்சர் வந்து இப்போ வந்து நம்ம இட விட போடும். விட்டு இந்த மிக்சியில் இப்போ லைட்டாக தண்ணி விட்டு தண்ணி தேவையான அளவு வந்து ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி மாதிரி வேண்டாங்க. ரொம்ப தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா டேஸ்ட் வந்து கம்மியாயிரும். இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இப்போ வந்து டேஸ்ட் பாருங்க, காரம் கண்டிப்பாக வந்து சரியாக இருக்கும். உப்பு மட்டும் டேஸ்ட் பண்ணி உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். நம்ம மல்லி இலை போட்டு இறக்கிடலாம். சூப்பராக இருக்குங்க. பீக்கங்காய் செய்ய தெரியாது அப்படின்னுலாம் கிடையாது, ரொம்ப ஈஸி தான். என்னோட ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.